படிக்காத பனைமரம் ஏறு, ஆடு மாடு மேய்க்கவான்னு சொல்ற சீமானு, நீ டீ விக்க போ சமோசா விக்க போன்னு சொல்ற மோடி, நீ போய் உங்க அப்பா செய்யற குலத்தொழில செய்யி, அதாவது நம்ம அப்பா அம்மா செய்யற கூலி தொழில போய் நீ செய்யின்னு சொல்ற அமித்ஷா, இன்னொருத்தர் அதுக்கு மேல ஏன் நீ டாக்டர் தான் படிப்பியோ வேற எல்லாம் படிச்சா குறைஞ்சிருவியோன்னு கேக்குற விஜய். இவங்க எல்லாருக்கும் நாங்க ஒன்னே ஒண்ணு சொல்றோம், இந்த திராவிட இயக்கம் போராடி போராடி பெற்று தந்த அந்த கல்வி என்கின்ற அணையா விளக்கை ஒருபோதும் எந்த கொம்பன் அவன் எதிரியா வந்தாலும் சரி, நண்பனா வந்து துரோகியா பக்கத்துல நின்னாலும் சரி, எவனாலும் கல்வி என்கின்ற சிறந்த ஆயுதத்தை, அறிவை எங்க கிட்ட இருந்து எந்த கொம்பனாலையும் எடுக்க முடியாது. கலைஞர் அப்படின்ற ஒரு தனி மனிதரிடம் இருந்து ஒரு ரெண்டே ரெண்டு பண்பை மட்டும் நான் சொல்லி என்னுடைய உரையை தொடரணும்னு ஆசைப்படுறேன். என்னம்மா அந்த ரெண்டு பண்புன்னு கேக்குறீங்களா? அவர்கிட்ட சொல்றதுக்கு 102 பண்புகள் இருக்கு. அதுல ஒரே ரெண்டே ரெண்டு பண்பு. ஒன்று, ஒரு சின்ன நிகழ்வாக்கா, திருவாரூர் ஆற்றுல சின்ன பசங்க எல்லாம் நீச்சல் அடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன போட்டி, யாரு வந்து இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு முதல்ல நீந்தி போறாங்க அப்படின்ற ஒரு சின்ன போட்டியோட சின்ன பசங்க எல்லாம் நீச்சல் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் நீந்தி களைப்பாயிடுறாங்க அந்த ரெண்டு சிறுவர்களுமே. அப்ப ஒரு சிறுவன் சொல்றாரு, போதும் நம்ம திரும்பி போயிருவோம் அப்படின்னு. அப்ப இன்னொரு சிறுவன் சொல்றாரு, நம்ம திரும்பி போற அந்த தூரம் தான் நம்ம இலக்கை அடைவதற்கான தூரம், அதனால நம்ம முன்னோக்கி இலக்கை நோக்கி நீந்துவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி விடாமுயற்சியோடு நேர்மறை சிந்தனையோடு நீந்தி அந்த இலக்கை அடைந்த அந்த சிறுவன் தான் 5 முறை முதல்வராகி அரசியல் எனும் நெருப்பாற்றில் நீந்தி மக்களுக்காக இன்றும் என்றும் பலன் தருகிற பல திட்டங்களை ஏற்றி முத்தான திட்டங்களை இந்தியாவிலேயே முதல் முறையாக நமக்காக செயல்படுத்திய அந்த முதல்வர், அவருடைய இறப்பிற்கு பிறகும் அவருக்கான இடத்தை அவர் போராடி பெற்ற மிகப்பெரிய போராளி, நம் காலத்தை வென்ற கலைஞர் தான் அந்த சிறுவன் தோழமைகளே. அவர்கிட்ட இருந்த அந்த விடாமுயற்சிய அப்பா கிட்ட இருந்து மகன் அந்த விடாமுயற்சியை தன் வாழ்க்கையினுடைய விதியாக ஏந்தி கொண்டு அதை ஏந்தி அவர் வாழ்க்கையில் உழைத்து உழைப்பு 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 என்று ஓடி ஓடி அவர் தலைமையிலான அனைத்து தேர்தல்களிலும் வெற்றியை மட்டுமே பெற்று மக்களிடம் பேராதரவோடு இந்த இயக்கத்தை அரசியல் அதிகாரத்தில் நிலைத்து வைத்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். முயற்சிக்கும் விடாமுயற்சிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். நம்ம ஒரு இலக்கை நோக்கி ஓடுறோம், ஒருவேளை அந்த இலக்கை அடைய முடியலன்னா அடுத்த இலக்கு அடுத்த இலக்குன்னு உழைத்துக்கிட்டே போறது முயற்சி. ஆனா நம்ம ஒரு இலக்கை நோக்கி அதை அடைவதற்காக அது நம்மளுடைய வாழ்க்கையே மாத்தும்னு தெரிஞ்சா அதை எத்தனையாவது திட்டங்களை தீட்டி எப்படியாவது உழைச்சி அந்த இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது தான் விடாமுயற்சி. இன்றைக்கு பல திட்டங்களின் மூலமாக விடாமுயற்சியோடு உழைத்து கொண்டு நமக்காகவே சிந்தித்து திட்டங்களை செயல்படுத்துகிற ஒரே முதல்வர் நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த அக்கா வேகமா தலையாட்டுறாங்க, ஆமாம்மா கரெக்டுமா அப்படின்ற மாதிரி. நமக்கு வந்து இப்போ பாக்கியலட்சுமியா இருந்தாலும் சரி, சிறகடிக்க ஆசையா இருந்தாலும் சரி, அதை வீட்டில் போய் யூடியூப்ல பார்த்துக்கலாம், இல்லை யாரையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த தகவல்களை நம்ம வேற யார் மூலியமாவோ தெரிஞ்சுக்க முடியாது. இப்போ நீங்க கேக்குறீங்கன்னா இந்த ஒரு 2 மணி நேரம் யோசிச்சு பாருங்க, இந்த 2 மணி நேரம் வேற யாருக்குமே கிடைக்காத நிகழ்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை நீங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கோ உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கோ நீங்க போய் நிச்சயமாக சொல்லணும். ரெண்டாவது என்னமா பண்பு? ஒண்ணு விடாமுயற்சி. ரெண்டாவது என்ன பண்பு அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லம்மா, நம்ம கலைஞர் ஐயா மாதிரி நமக்காக உழைத்த தலைவர் வரலாற்றுல வேற யாராவது இருக்காங்களா? நிச்சயமா யாரையும் சொல்ல முடியாது. அப்போ அவரை மாதிரி வெற்றி பெற்ற தலைவரும் வேற யாரும் கிடையாது. அப்ப நம்ம ஜெயிக்கணும். எந்த இடத்துல நம்ம தோக்குறோமோ, யாரால தோக்குறோமோ அதே இடத்துல நம்ம திரும்ப ஜெயிக்கிறது தான் இரண்டாவது பண்பு. ஒண்ணும் இல்ல, பிறர் போக்கும் எல்லா உயிருக்கும்னு நமக்காக எழுதிய சமூக நீதியை பாடிய வள்ளுவருக்கு முதல் முதல்ல சிலை வைத்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். இந்த வள்ளுவர் கோட்டம் அவருடைய கனவு கட்டிடத்துல ஒண்ணு. 73ல அவருடைய அதனுடைய பணிகள் தொடங்குது. ஆனா எமர்ஜென்சியை நம்முடைய கலைஞரையா எதிர்த்தாரு அப்படின்றதுக்காக வள்ளுவர் கோட்டம் திறந்து வைக்கிறதுக்கு 7 நாட்களுக்கு முன்பாக அவருடைய ஆட்சியை கலைக்கிறாங்க. கலைச்சிட்டு நம்முடைய கலைஞர் ஐயாவை அழைக்காமலே, அவரை கூப்பிடாமலே ஜனாதிபதி வந்து அந்த 76ல வள்ளுவர் கோட்டத்தை திறந்து வைக்கிறாரு. அப்ப நம்ம கலைஞர் ஐயா நிலை குலைஞ்செல்லாம் போல, அதுக்கு பதிலா 1986 தேர்தலில் வெற்றி பெற்று அதே வள்ளுவர் கோட்டத்துல போய் நின்று முதலமைச்சருக்கான பதவியை ஏற்கிறார். எந்த இடத்தில் நமக்கு அழைப்பு மறுக்கப்பட்டதோ அதே இடத்தில் ஆட்சி அதிகாரத்தோடு போய் நிற்கிறாரு. அதுதான் நம்முடைய கலைஞர். ஜெயலலிதா அம்மையார் இறந்தாங்க, மக்களையே பார்க்காம மிஸ்டர் எடப்பாடி ஆட்சிக்கு வந்தாரு. அந்த விழாவிற்கு நம்முடைய முதல்வரை அழைத்தாங்க. அப்ப ஓரத்துல மக்களுக்கு மத்தியில ஓரமா ஒரு இருக்கை தரப்பட்டது, அவருக்கு மரியாதை குறைவாக நடத்தப்பட்டது. ஆனா நம்முடைய முதல்வர் நிலை குலையவே இல்லை. அடுத்து தேர்தல் வந்துச்சு, மக்களை போய் பார்த்தாரு, மக்களுடைய நம்பிக்கையை பெற்றார். தேர்தலில் வென்று முதலமைச்சராக அதே இடத்தில் போய் நின்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லி தலையை நிமிர்ந்தார். அவர் நிமிர்த்தியது அவரது தலையை மட்டுமல்ல, இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்களுடைய வாழ்க்கையை நிமிர்த்தினார். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நிமிர்த்தினாரு. தமிழ்நாட்டு மக்களுடைய தன்மானத்தை தலை நிமிர செய்தார். இந்த திராவிட இயக்கம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும் வரை நம்முடைய தன்மானத்தை, நம்முடைய தலையை எவன் ஒருவனாலும் தாழ்த்தி விட முடியாது அப்படின்றத நம்முடைய அடிப்படை பண்பாக நினைத்து நம்ம எல்லாருமே செயல்பட வேண்டும். இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் ரொம்ப ஆழமா கவனிக்கிறாங்க.
ஏன்னா பெண்களை உயர்த்திய இயக்கம் இந்த திராவிட இயக்கம் தான். நான் ஒரே ஒரு 3 நிகழ்வுகளை, 3 விஷயங்களை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். கலைஞர் ஐயாவும் கல்வியும், கலைஞர் ஐயாவும் மருத்துவமும், கலைஞரும் போக்குவரத்தும், இந்த 3 விஷயங்களை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். முதல்ல கலைஞரும் மருத்துவம்னு வச்சுக்கலாம். இப்போ நான் இங்க வரும்போது இந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்பாக நான் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். இதை வந்து உங்ககிட்ட காமிக்கணுன்றதுக்காக நான் எடுத்துட்டு வந்தேன். இதுல என்ன இருக்கு நான் படிக்கிறேமா. மதுரையில் அரசு பொது மருத்துவமனைக்கு இணையான ஒரு தனியார் மருத்துவமனை. என்ன எழுதியிருக்காங்க? அரசு பொது மருத்துவமனைக்கு இணையான ஒரு தனியார் மருத்துவமனை. இப்ப நம்ம அண்ணா சொன்னாரு பாத்தீங்களா, யோசிச்சு பாருங்க, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசு மருத்துவமனை எப்படிமா இருந்தது? நான்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா காலையிலே வீட்டுல சமைச்சு டிஃபன்லாம் கட்டிட்டு ஆஃபீஸ் போற மாதிரி பேக்ல எல்லாம் வச்சுட்டு போவேன். ஏன்னா அங்க மெயின் டோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு எமர்ஜென்சிக்கு ஒரு டோர் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதுல தான் திரும்பவே வருவேன். அந்த அளவுக்கு காலையில போனேன்னா நான் தான் டாக்டர் எல்லாத்தையும் அனுப்பிவிட்டு கடைசியா வருவோம். அந்த அளவுக்கு அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே வந்துட்டு இருந்தோம். ஆனா சமீபத்துல என்னுடைய ஒரு நிகழ்வு சொல்றேன். என்னுடைய பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு, என்னோட குழந்தைய கூட்டு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா நான் அரசு மருத்துவமனைக்கு போறேன். அதிகபட்சம் ஒரு 20 நிமிடங்கள் கூட நாங்க அந்த மருத்துவமனையில இல்ல. அந்த 20 நிமிஷங்களுக்குள்ள அவளுக்கு டாக்டரை பார்த்துட்டோம், பிளட் டெஸ்ட் எடுத்துட்டோம், ஸ்கேன் பண்ணிட்டோம், ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் பிளட் டெஸ்டையும் எடுத்துட்டு போய் டாக்டர் கிட்ட காமிச்சிட்டோம். ஒரு 20 நிமிஷத்துல ஒரு அரசு மருத்துவமனையில எங்களுக்கான எல்லா சேவையுமே நிறைவேற்றப்பட்டது. இப்படி இதனாலதான் இந்த தனியார் மருத்துவமனை அரசு பொது மருத்துவமனைக்கு இணையான தனியார் மருத்துவமனை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை சாத்தியமாக்கியது நம்முடைய அண்ணன் அவர்கள். இப்படி மருத்துவத்துக்கு ஏன் இவ்வளவு தேடி தேடி செய்யறாங்க? அண்ணன் வந்து அவர் 24 மணி நேரம் சொல்லணும்னா கூட வெறும் சைதையில என்னென்ன பண்ணாங்கன்றதை மட்டும் அண்ணன் சொல்றதுக்கு 24 மணி நேரம் அவருக்கு பத்தாது. ஏன்னா கலைஞர் ஐயா ரொம்ப தெளிவா இருந்தாங்க. மக்களுடைய ஆரோக்கியம் அப்படின்றது எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுல ஒரு சின்ன நிகழ்வு. கலைஞர் ஐயாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அதாவது தலைமைச் செயலகத்துல உயர் அதிகாரத்துல இருக்கிற ஒருத்தர், திடீர்னு உடம்பு சரியில்லை, தனியார் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. 15 லட்சம் ரூபாய் அப்பவே, எவ்வளவு, கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் அவருக்கு செலவாகுது. இந்த தகவல் கலைஞர் ஐயாவுக்கு கிடைக்குது. உடனே அவரு அதுக்கான ஒரு திட்டங்களை தீட்டி அதுக்கான ஒரு பேமெண்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அப்ப அவர் யோசிக்கிறாரு, இப்ப இவரும் எனக்கு தெரியும், அப்ப இங்க இருக்கிற எல்லாரையும் அவருக்கு தெரியுமா? இங்க இருக்கிற எல்லா என்னுடைய மக்கள் கஷ்டப்பட்டாங்க, என்னை வந்து பார்க்க முடியல அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கலைஞர் காப்பீட்டு திட்டம். இன்னைக்கு அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக தனியார் மருத்துவமனையில் எத்தனை பேர் பலனடைஞ்சிட்டு இருக்காங்க? 1.82 கோடி பேர் அந்த திட்டத்தினால பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா நம்முடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்வதற்கு ஒரு முதல்வர் இந்த அளவுக்கு மெனக்கடுறாரு. இப்போ நம்முடைய திராவிட நாயகர் அந்த திட்டத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். தோழமைகளே, இப்படி சென்னை வந்து தமிழ்நாட்டின் தலைநகரா இருக்கலாம், ஆனால் சென்னையை மருத்துவ தலைநகரமாக இந்தியாவிலேயே மாற்றிய இயக்கம் இந்த திராவிட இயக்கம். அடுத்தது கல்வி. இங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் என் பிள்ளை படிக்கலனா பரவாயில்லன்னு சொல்றவங்க கை தூக்கங்க பார்ப்போம். நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய தாயான நீதி கட்சி தொடங்கப்பட்டதே அனைவருக்கும் கல்வி வேண்டும் என்பதற்காக தான். ஏன்னா நம்முடைய கல்வி தான் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தும். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? கல்விதான் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தும். அதை நம்பிய தலைவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள். அதுக்காக அவரு எங்கெல்லாம் பள்ளிக்கூடம் இல்லையோ அங்கெல்லாம் போய் பள்ளிக்கூடத்தை ஓபன் பண்ணல. யோசிச்சு பாருங்க, 1 கிலோமீட்டருக்கு ஒரு துவக்க பள்ளி ஓபன் பண்றாரு, 3 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, 7 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளின்னு ஓபன் பண்றாரு. இந்த அளவுக்கு சிறப்பா. ஏன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை வந்தாலும் வரலனாலும் அந்த பள்ளிக்கூடம், ஏன்னா நாளைக்கு அந்த ஏதாவது ஒரு பிள்ளை அங்க வரும், அந்த பிள்ளை அந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும் அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் கல்வி கண்டிப்பா போய் சேரணும்னு கொண்டு வந்தவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். இன்னைக்கு நம்முடைய திராவிட நாயகர் அரசு பள்ளிகள்ல சீருடை தராங்களா, பேக் தராங்களா, புக்கு தராங்களா, காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம்னு எவ்வளவு திட்டங்கள். தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம்லாம் அப்பா அதோட பலன்லாம் வேற லெவல்ல இருக்கும். நான் வந்து இந்த நாட்டினோட, இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வரா இருக்கலாம், ஆனா ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு துறையில் முதல்வராக வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதல்வர் கொண்டு வந்த கனவு திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். இன்னைக்கு ஒரு இஸ்திரி போடுறவரோட பொண்ணு மருத்துவரா இருக்காங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுநரோட பையன் டாக்டரா இருக்காங்க, ஒரு துப்புரவு வேலை செய்யறவங்களோட மகள் டீச்சரா இருக்காங்க. அத மாதிரி நம்ம வீட்டுல இருக்க ஒவ்வொரு குழந்தைங்களும் டாக்டரா, இன்ஜினியரா, சாஃப்ட்வேர் இன்ஜினியரா, இல்ல பேங்க்ல வேலை பார்க்க, இதற்கு காரணம் என்ன? அனைவருக்கும் கல்வி வேண்டும் என்று இந்த திராவிட இயக்கம் ஏற்படுத்திய திட்டங்கள் தான். இப்போ நம்ம கல்வியை அடிப்படையாக கொண்டு எல்லா துறைகள்லயும் நம்பர் 1ல இருக்கோம். வந்து சொல்றாங்க, நீ படிக்காத பனைமரம் ஏறு, ஆடு மாடு மேய்க்கவான்னு சொல்ற சீமானு, நீ டீ விற்க போ, சமோசா விற்க போன்னு சொல்ற மோடி, நீ போய் உங்க அப்பா செய்யற குலத்தொழிலை செய்யி, அதாவது நம்ம அப்பா அம்மா செய்யற கூலி தொழிலை போய் நீ செய்யின்னு சொல்ற அமித்ஷா, இன்னொருத்தர் அதுக்கு மேல ஏன் நீ டாக்டர் தான் படிப்பியோ, வேறெல்லாம் படிச்சா குறைஞ்சிருவியோன்னு கேட்கிற விஜய். இவங்க எல்லாருக்கும் நாங்க ஒன்னே ஒண்ணு சொல்றோம், இந்த திராவிட இயக்கம் போராடி போராடி பெற்று தந்த அந்த கல்வி என்கின்ற அணையா விளக்கை ஒருபோதும் எந்த கொம்பை அவன் எதிரியா வந்தாலும் சரி, நண்பனா வந்து துரோகியா பக்கத்துல நின்னாலும் சரி, எவனாலும் கல்வி என்கின்ற அந்த கல்வி என்கின்ற சிறந்த ஆயுதத்தை, அறிவை எங்க கிட்ட இருந்து எந்த கொம்பனாலையும் எடுக்க முடியாது. இது இந்த திராவிட இயக்கத்தின் ஆக சிறந்த சொத்து தோழமைகளே.
மூணாவதா போக்குவரத்து. இப்போ இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்கு, நம்ம இவ்வளோ பேர் உட்காந்துருக்கோம். அதை தாண்டியும் இங்க எந்த ஒரு நெரிசலும் இல்லாம அழகா வண்டிங்க போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு. இந்த அளவுக்கு கலைஞரையா யோசிச்சு போக்குவரத்துல நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாரு. முதல்ல இப்போ நம்ம எந்த பேருந்துலனாலும் ஏறி போக முடியுதுலக்கா, நம்ம எதுலனாலும் ஏறுறோம்ல. வேற திட்டத்துல அப்ளை பண்ணனா கூட ஃபார்ம் எல்லாம் வாங்கி ஃபில் பண்ணோம். ஆனா விடியல் பயணத்துக்கு நம்ம பொண்ணா இருந்தா மட்டும் போதும், அவ்வளவுதானே. ஏறணுமா அந்த டிக்கெட்டை கிழிச்சு நம்ம கையில கொடுத்துருவாங்க. முன்னாடிலாம் உயர் ஜாதியினர் மட்டும்தான் ஏறுறதுக்காக இருந்தது போக்குவரத்து. அதுக்கப்புறம் அது அனைத்து சமூகத்தினரும் ஏற்றுறதுக்காக மாத்துறாரு நீதி கட்சியினுடைய தலைவர்கள். அப்புறம் தொலைதூர பேருந்துகளை நாட்டுடைமையாக்குறாங்க. நம்முடைய கலைஞர் ஐயா தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து பேருந்துகளையும் பொது உடைமையாக்குறாரு. இப்போ அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன கிராமங்களினுடைய கடைக்கோடி வீட்டோட படிக்கட்டு வரையும் சாலை போட்டு மினி பஸ் விடுறாரு. நவீன பேருந்து நிலையத்தை கட்டுறாரு. எதுக்காக? அந்த கடைக்கோடி வீட்டுல இருக்க ஒரு பொம்பளை பிள்ளை படிக்கணும்னு நினைச்சிட்டா அவளுக்கு எதுவுமே தடையா இருக்கக்கூடாது. அந்த மினி பஸ்ல ஏறணும், நகரத்துக்கு வரணும், இலவச கல்வியை படிக்கணும். அதுக்காக தேடி தேடி மக்களுக்காக சிந்தித்த தலைவர் நம்முடைய கலைஞர். அவ்வளவுதான்ப்பா, போக்குவரத்துல இதுக்கு மேல செய்யறதுக்கு சாதனையே இல்லை அப்படின்னு இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கும் போதுதான் 2021 முதல்வராகி மொத கையெழுத்து போடுறாரு விடியல் பயண திட்டம். இந்த உலகத்தினுடைய சரி பாதி பாலினம் பெண்களுக்கு இலவசமாக நீங்க பயணம் செய்யலாம். நீங்க பயணம் செய்யணும்னு நினைச்சிட்டா மட்டும் போதும், போலாம், அவ்வளவுதான். இங்க எத்தனை பேர் பூ வியாபாரம் செய்யறீங்க, எத்தனை பேர் டெய்லி வேலை செய்யறீங்க, இப்போ வீட்டு வேலை செய்யறீங்க, உங்களுக்கெல்லாம் அந்த இலவச விடியல் பயணம்ன்றது எந்த அளவுக்கு உதவியா இருக்கு அப்படின்றத நம்ம ஒவ்வொருவரும் நினைத்து செயல்பட வேண்டும். இங்க இருக்கிற இவ்வளோ பேர் இருக்கீங்கக்கா, நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க? உங்க வீட்டுல இருக்க கணவர் எதுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறார்? அண்ணா நீங்களா எதுக்கு நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க? ஒரு பெரிய வீடு, ஒரு பெரிய காரு, பங்களா வாங்கி செட்டில் ஆகணும்னா நம்ம பிள்ளைய நல்லா படிக்க வச்சிடணும் தானே. என்னை விட என் பிள்ளை நல்லா படிச்சிடணும் அப்படின்றதுக்காக தானே. அப்போ நீங்க எல்லாம் சேர்த்து வைக்கிற மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? அடுத்து 2026 இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி அடைய செய்து நம்முடைய முதல்வரை மீண்டும் முதல்வராக ஆக்குவதுதான் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நீங்கள்